رسول الله، رسول الله، رسول الله، رسول الله، رسول الله.
அதாவது கருத்து என்னவென்று சொன்னால், ஈமானும் உறவு முறைகளும். ஆரம்ப காலகட்டத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஈமான்தாரிகளுக்கான மிக முக்கியமான பல விஷயங்களை சட்டங்களாக்கினான். ஈமான் கொண்டவர்களையும் இறை நிராகரிப்பவர்களையும் இரண்டாக பிரித்து சத்தியமெது அசத்தியமெது என்பதை தெளிவாக்கினான். ஏனென்று சொன்னால், அல்லாஹ்வின் தூதருக்கு வஹி வருவதற்கு முன்னால் எல்லோரும் ஒரே குடும்பத்தினர்களாகவே இருந்தார்கள். ஆகையால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மக்களை சத்தியத்தை ஏற்றுக்கொண்டவர்களையும் அசத்தியத்தை ஏற்றுக்கொண்டவர்களையும் இரு கூறுகளாக பிரித்து அதன்படி அவருடைய உறவு முறைகளை அமைக்கும்படி கட்டளையிட்டான். கொஞ்சம் தூக்கம் வரக்கூடியவங்க லாஸ்ட்டில் சாய்ந்து இருக்காமல் கொஞ்சம் முன்னே தள்ளி இருக்கு. ஏன்னா ஜும்மா என்பது வாரத்துக்கு ஒரு அரை மணி நேரம். அதில் நீங்கள் தூங்கிட்டு அப்படிங்கன்னா ஏதாவது ஒரு விஷயம் உங்களை வாழ்க்கையில் முன்னுக்கு கொண்டு வரதுக்கான வார்த்தை இருக்கும். அதை நீங்கள் தவற விட்டுட்டீங்கன்னா திரும்ப எடுக்க ரொம்ப கஷ்டம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஈமான் என்பதை ஏதோ ஒரு சாதாரணமாக ஒரு விஷயமாக கருதாமல் எல்லா காரியங்களுக்குமே ஈமானைத்தான் அடிப்படையாக கொண்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சட்டங்களை கொண்டு வந்தார். ஏன் இந்த ஈமான் உறவுன்ற தலைப்பை கொண்டு வரேன்னு சொன்னால், குறிப்பாக நம்ம ஏரியாவில் இங்கே அப்படி ஒரு சப்ஜெக்டே இல்லை. ஈமானும் சரியாக புரியலை, நிராகரிப்பும் சரியாக புரியலை, எது உறவும் தெரியலை, எந்த உறவை அணைக்கணும் எந்த உறவை தவிர்த்து வைக்கணும்னு தெரியலை. ஆக மொத்தத்தில் முஸ்லீம் சமுதாயத்தில் குறிப்பாக இங்கே இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால், இங்கே சுத்தமல்லியிலே சேர்த்து சொல்லலாம், மிக கொடூரமான தவறுகள் நடந்து கொண்டு இருக்கிறது. அதுக்கு தான் இந்த தலைப்பை நான் எடுத்திருக்கிறேன். இப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஈமான் கொண்ட உடனேயே அந்த மக்களை எல்லாம் தனியாக ஒரு குடும்பமாக மாற்றினான். ஈமான் கொண்டவர்களை தனி குடும்பமாக மாற்றினான். அதன் அடிப்படையிலே அவர்களெல்லாம் தங்களுடைய உறவுகளை அமைத்துக் கொண்டார்கள். இந்த சூழ்நிலையில்தான் பத்ர் யுத்தம் வந்தது. அவங்கெல்லாம் ஹிஜ்ரத் பண்ணி எல்லாரும் மக்காவை துறந்து மதீனாவுக்கு சென்ற பின் பத்ர் யுத்தம் வந்தது. அந்த பத்ர் யுத்தத்தில் அல்லாஹ்வின் தூதரையும் அவர்களுடைய சஹாபாக்களையும் கொல்ல வேண்டும் என போர் தொடுத்தது வேறு யாருமே இல்லை, அவர்களுடைய இரத்த உறவுகள்.
இங்கே நமக்கு காபிர்கள்லாம் வேறு, அவங்கள நமக்கு சம்மந்தமே இருக்காது. அதனால தான் குரானை அறகுறையாக படிச்சுட்டு சார் அறவேக்கெடுத்தனமாக காபிர்கள் வெட்டுகள் இருக்குது, குத்துக்கள் இருக்குது, கண்ட இடத்துல பெரடையில் வெட்டுகள்லாம் இருக்குன்னு சொல்லி பேசிட்டு மேடையில் பேசுகிறானுவா சமீப காலமாக. அந்த அறிவிலிகளுக்கு அறகுறையாக படித்து விட்டால் அறிவு வராது, அறிவிலித்தனம் தான் இருக்கும். அவர்களுக்கும் சேர்த்தே தான் சொல்கின்றேன். நமக்கும் குரானை படித்து சட்டத்தை படிக்கலாம், நாமும் என்ன செய்வோம், மடமையில் தான் இருப்போம். ஆகையால் நமக்கும் சேர்த்து தான் இந்த சொற்பொழிவு. ஆகையால் அல்லாஹ்வின் தூதரையும் அல்லாஹ்வின் தூதரோடு இருந்த ஈமான் கொண்டவர்களையும் கொல்வதற்காக படையெடுத்து வந்த அந்த யுத்தத்தில் இருந்தவர்கள் எல்லாம் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள், ஒரே குடும்பத்தில் சேர்ந்தவங்க, ஒரு தாயின் மக்கள், ஒரு தகப்பனின் மக்கள், பெண் கொடுத்தவர் பெண்ணு எடுத்தவர் என்று எதிரெதிர் அணியிலே இருந்தாங்க. அப்போ அந்த நேரத்தில் அவர்களை காபிராக பார்ப்பது என்பது கொஞ்சம் கஷ்டமான காரியம். ஆனால் சஹாபாக்கள் அதை தெளிவாக செய்தார்கள். எந்த அளவுக்கு பாருங்க, அந்த போர் முடிந்து போரினுடைய கைதிகளை எல்லாம் நிறுத்துகின்றாங்க. அந்த போரில் வந்த கைது செஞ்ச கைதிகளில் மிக முக்கியமானது யார் தெரியுமா? அல்லாஹ்வின் தூதருடைய மூத்த மகளான ஜைனப் ரலியல்லாஹுடைய கணவர் அபுல் ஆசூம். அவர் காபிர் ஒரு அணியில் வந்திருக்கிறார். யாரை வெட்டுறதுக்கு? மாமனாரையும் அவங்க சொந்தக்காரங்களை வெட்டுறதுக்கு. அவங்கள பொறுத்த வரைக்கும் அந்த உறவு பார்க்கல, முஸ்லீம்களை வெட்ட வேண்டும். இவங்களை பொறுத்த வரைக்கும் உறவு பார்க்கல, காபீர்களை ரெண்டு எண்ணினார்கள். இதுதான் அங்கே பளிச்சுன்னு தெரிஞ்ச ஒரு விஷயம். அப்போ அந்த காபிராக இருந்த மக்களை எல்லாம் அரெஸ்ட் பண்ணி செய்கிறாங்க. கொண்டு வந்துட்டு அல்லாஹ்வின் தூதரும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களும் ஒரு மசூரா பண்ணுறாங்க, இவங்களை என்ன பண்ணலாம் அப்படின்னு. இவங்களை ஏதாவது ஃபித்தியா பிணைய தொகையை வாங்கிட்டு என்ன செஞ்சிருவோம், விட்டுருவோம். பிணையத்தொகை இல்லாதவங்கள்ட்ட கல்வி தெரிஞ்சவங்களை 10 பேருக்கு கல்வி கற்றுக் கொடுக்க முடியும் நம்ம படிப்போம், அதை செய்து முடித்தால் அவர் விடுதலை கொடுப்போம் என்றெல்லாம் பேசி முடிக்கிறாங்க. இப்படி பேசிக்கொண்டு இருக்கும்போது உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் வராங்க. உமர், உங்களுடைய கருத்து என்ன என்று அல்லாஹ் தூதர் கேட்கும் பொழுது, உங்களுடைய கருத்தில் எனக்கு என்ன இல்லை, உடன்பாடு இல்லை. இவர்கள் அல்லாஹ்வுடைய எதிரிகள், இவர்களுக்கு என்ன செய்யக்கூடாது, கரிசனம் காட்டக்கூடாது. மேலும் நாம் இருக்கக்கூடிய இடத்தை தேடி வந்து கொலை செய்ய வந்தவர்கள். இது ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். இது மக்காவில் நடந்த போர் இல்லை. பதர்களம் எங்கே இருக்குது? மதீனாவுக்கு அருகில் இருக்குது. எதிர்த்து போய் அங்கே மதீனாவுக்கு அருகிலே இருக்கக்கூடிய அந்த பதர்களத்தை நிறுத்தி தான் சண்டை நடந்துச்சு, மக்காவுக்கு அருகில் இல்லை. ஆனால் அவர்கள் இங்கு வந்தார்கள். ஆகையால் என்னுடைய ஆலோசனை என்று சொன்னால், என்னுடைய உறவுக்காரங்க யாரெல்லாம் இருக்காங்களோ ஏன்ட்ட கொடுங்க, அவங்க கழுத்தை நான் வெட்டுதேன். அலியோட உறவுக்காரன், அலியோட தம்பி இருக்கிறாரு, ஜைத் இப்னு அபி தாலிப் இருக்கிறாரு, அதை அலிட்ட ஒப்படைங்க, அவர் வெட்டுவார். அபூபக்கரோட உறவுக்காரங்க இருக்கிறாங்க, அவர்கிட்ட கொடுங்க, அவர் வெட்டுவார். இதுதான் எனக்கு உகந்த கருத்தாக தெரியுதுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
மறுநாள் காலையில் வாராரு அல்லாஹ்வுடைய தூதரும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செய்கிறாங்க, அழுது கொண்டு இருக்கிறாங்க. கடுமையான முறையில் அழுகுதாங்க. என்ன நடந்துச்சு சொல்லுங்க, ஏன் அழுகுறீங்க? பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கோம் போரில், இது கொண்டாடப்படக்கூடிய நேரம், அல்லாஹ் நமக்கு பெரிய ஒரு சங்கடத்துக்கு மேல் வெற்றியை தந்திருக்கிறான், நீங்கள் ரெண்டு பேரையும் அழுதுகிட்டீங்கன்னு சொன்ன உடனே உமரே உங்களுக்கு தெரியாத, அல்லாஹ் வஹியின் மூலம் நமக்கு ஒரு செய்தி அனுப்புனான். என்ன? உலக பொருளுக்காக இவர்களை நீங்கள் பிடித்து கொண்டு ஃபித்தியா வாங்குறீங்களே, இந்த பத்ர் போரில் கலந்து கொள்ள மட்டும் எல்லா பாவங்களும் முன்பின் பாவங்களை மன்னிப்பேன் என்று நான் வாக்குறுதி தராவிட்டால், தந்திருக்காவிட்டால் உங்களுடைய என்னுடைய வேதனை பிடித்திருக்கும் என்று அல்லாஹ் எச்சரித்தான். நீங்கள் சொன்ன கருத்தை தான் அல்லாஹ் என்ன செஞ்சான், ஏற்றுக்கொண்டான் என்று சொன்ன உடனே அப்படியே இடிஞ்சே உட்கார்ந்துட்டாங்க. ஆனால் நடைமுறைப்படுத்திட்டாங்க, இந்த கருத்தை நடைமுறைப்படுத்திட்டாங்க. படுத்திட்டு வரும்பொழுது அந்த கைதியில் ஒருவராக யார் வாரா? அல்லாஹ்வுடைய தூதருடைய மருமகன் வாரார், அபுல் ஆசும் வரார். அப்போ அவர்கிட்ட சொல்லப்படுது, உங்கள்கிட்ட பிணையமாக தரதுக்கு எதாவது இருக்கா அப்படின்னு. அவர் சொல்றார், என் கையில் ஒன்று இல்லை, இப்போ நான் போருக்கு வந்தவன், நீங்கள் அனுமதிச்சிங்கன்னா நான் மக்காவுக்கு தகவல் சொல்லி விடுதேன், அங்கே ஏதாவது எனக்கு தந்து விடுவாங்க, அதை கொடுத்துட்டு நான் போயிடுறேங்கிறாரு. அப்போ நபி தோழர்கிட்டெல்லாம் அல்லாஹ் தூதர் கேட்குறாங்க, உங்களுக்கெல்லாம் சம்மதமா, இவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போமா என்று கேட்குறாங்க. மருமகன் என்பதற்காக தான் அல்லாஹ் தூதர் என்பதற்காக எடுத்தோம் கவுத்தோன்னு நமக்கு வாய்த்த தலைவர்கள் போல முடிவெடுக்கலை. நேரடியாக பேசுவோம், நமக்கு வாய்த்த தலைவர்களை போல மசூரா எல்லாம் முடிவெடுக்கக்கூடிய தலைவர்களே இல்லை, அப்படி முடிவெடுக்கலை. அல்லாஹ்வின் தூதருக்கு தனிப்பெருமை ஒரு முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் இருந்தும் முடிவெடுக்கவே மாட்டாங்க. நீங்கள் சொன்னீங்கன்னா நான் செய்கிறேன். நாங்கள் அல்லாஹ்வின் தூதர் எங்களை கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, அவருக்கு அவகாசம் கொடுப்போன்னு. உடனே மக்காவுக்கு செய்தி போகிறது. மக்காவில் யார் இருக்கா? ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய கழுத்து மாலையை கழட்டி வந்தவர்கிட்ட கொடுத்து, இதை கொண்டு கொடுத்து என் கணவரை என்ன செய்ய விடுவிச்சுட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ அல்லாஹ்வின் தூதர் என்ன பண்ணாங்கன்னா, அப்போ ஒரு சட்டம் இறங்குது. என்ன சட்டம்னு சொன்னால், இனி காஃபிர்களும் முஸ்லீம்களும் சேர்ந்து கணவன் மனைவியாக வாழ முடியாது, அந்த பந்தம் முறிந்து விட்டது என்ற செய்தியை அல்லாஹ் சொல்லிட்டான். போரில் இவர் மாட்டியிருக்கிறாரு, அங்கேருந்து மாலை வந்துக்கிட்டு இருக்கு, இவரை விடுவிக்கிறதுக்கு இங்கே சட்டம் இறங்குது, நெருக்கடியான ஒரு நிலைமை. உடனே அல்லாஹ் தூதர் செஞ்சாங்க, மூன்றை ஒன்றாக இணைத்து ஒரு அழகான ஒரு முடிவு எடுத்தாங்க. எடுத்த உடனே என்ன சொல்கிறாங்கன்னா, மாலை வந்துச்சு. மாலை வாங்கி பார்த்துட்டு அல்லாஹ் தூதர் செஞ்சாங்க, அழுதாங்க. அல்லாஹ் தூதர் ஏன் அழுவுறீங்க? இது யார் மாலை தெரியுமா? என் மனைவி கதீஜாவின் மாலை, தன் மகளுக்கு ஆசை ஆசையாக கொடுத்தது, இன்று அவளுடைய கணவனுக்கு ஃபித்யாவாக என்னிடம் வந்திருக்கிறது என்று செஞ்சாங்க, கண்ணீர் வடிச்சாங்க. இப்போ சஹாபாக்கள் சொன்னாங்க, அந்த மாலையை திரும்பி கொடுத்துருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவரை விட்டுருங்க. நாங்கள் இப்போ எல்லாருக்கும் சம்மதமான அல்லாஹ்வோட தூதர் ஒவ்வொருத்தரும் கேட்காங்க பாருங்கள், ஒவ்வொருத்தரும் கேட்காங்க. சஹாபாக்களெல்லாம் ரொம்ப தர்ம சங்கடத்துக்கு ஆளாகி, அல்லாஹ்வின் தூதரே நாங்கள் எந்த நீங்கள் முடிவு எடுத்தாலும் கட்டுப்படுவோம், அவரை விட்டுருங்கன்னு சொன்ன உடனே அப்போ ஒரே ஒரு கண்டிஷன் போடாங்க, என்ன தெரியுமா? இனி நீங்கள் என்னுடைய மகளோடு சேர்ந்து வாழ இயலாது. இதான் நம்ம தலைப்புக்குள்ள சப்ஜெக்ட்.
இனி நீங்கள் என்னுடைய மகளோடு சேர்ந்து கணவனாக வாழ முடியாது, இப்பொழுது ஒன்று கெட்டு விடவில்லை, நீங்கள் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டு என்னை அல்லாஹ்வின் தூதராக இப்பொழுது ஏற்றுக்கொள்கின்றீர்களா என்று இறுதியாக அல்லாஹ்வின் தூதர் கேட்குறாங்க. அது சொல்றாங்க, இல்லை எனக்கு அது வந்து அவமானமாக தெரியுது உங்கள் கொள்கை ஏற்றுக்கிட்டதுக்கு என்று மாமனார்ட்டு மருமகன் சொல்கிறார். சரி, அப்படியானால் உங்களுக்கு ஒரே ஒரு நிபந்தனை, உங்களை விடுவிக்கிறதுக்கு மாலை நீங்களே வச்சுக்கோங்க, பிரச்சனை இல்லை, நீங்கள் சென்று என் மகளை அனுப்பிவிட வேண்டும் என்கிட்ட, இனிமேல் உங்களுக்கு அவள் யாராக இருக்க முடியாது, மனைவியாக இருக்க முடியாது. இதுதான் எனக்கு ஜும்மா. ஏன் சொல்கிறேன் எனக்கு பின்னால் வரும். அதன் அடிப்படையில் அவர் போய் மகளை அனுப்பிடுறார். மகளை அனுப்பிட்டு ரெண்டு ஒரு கணவன் மனைவி உறவு பந்தம் உடைந்து விட்டது, பிரிஞ்சிருச்சு. ஒரு 2-3 வருடம் கழிச்சு என்ன செய்கிறாங்க, மீண்டும் ஒரு வியாபார கூட்டத்தின் வழியாக வந்து அல்லாஹ்வின் தூதரும் அல்லாஹ்வினுடைய தூதரோடு இருக்கக்கூடிய மக்களையும் வேவு பார்த்து போர் தொடுப்பதற்கான சூழ்நிலைக்கான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்துவதற்காக ஒரு வியாபார கூட்டம் மக்காவிலிருந்து மதீனாக்கு வருது. அதுலேயுமே அவர் இருக்கார், அதுலேயும் அவர் இருக்கார். மீண்டும் அவர் என்ன செய்யப்படுது, அவருடைய பொருளாதாரமும் வியாபாரத்துக்கு கொண்டு வந்த பொருளும் அவர் கைது செய்யப்படுறாங்க. அப்பவும் அல்லாஹ் தூதர் கேட்குறாங்க, இப்போ ஒன்று கேட்டு போகல. அப்போ வந்து கேட்குறாரு, ஜைனபை நான் பார்த்துக்கலாமான்னு கேட்காரு. கைது செஞ்சு கொண்டாந்துருக்கிறாங்க, மனைவி என்ற அடிப்படையில் கேட்கிறாரு. அப்போ அல்லாஹ் தூதர் சொல்றாங்க, இல்லை, இப்போ நீங்கள் அல்லாஹ்வையும் என்னை அல்லாஹ்வோட தூதரை ஏற்றுக்கொண்டால் அதற்கு வாய்ப்பளிப்பேன், இல்லை என்றால் ஏற்க மாட்டேன். இல்லை அப்படின்னா எனக்கு ஐடியா இல்லைன்ட்டார். அப்போ நீங்கள் என்ன செய்ய முடியாது, என் மகளை பார்க்க முடியாதுன்னு சொல்லி அப்பவும் என்ன செய்கிறாங்க, அவரை மன்னித்து தண்டிக்காமல் பொருளை கொடுத்து அனுப்பிடுறாங்க. பொருளை பறிமுதல் செய்யும் பொழுது என்னுடைய பொருள் இல்லை, என்னை நம்பி வியாபாரத்திற்காக முதலீடு செய்தவங்களுடைய பொருள் அதில் ஒப்படைக்கணும், தயவு செய்து என்னை திருப்பி தந்துருங்க என்று சொல்லும் பொழுது அதை சஹாபாக்கிட்ட அனுமதி வாங்கி கொடுத்து அனுப்புகிறாங்க. ஏன் இந்த இடத்துல ரெண்டு சம்பவத்தை ஏன் சொல்லி காட்டுறோம்னு சொன்னால், காஃபிர் ஆகிட்டாங்கன்னு சொன்னால் அவங்க யாரும் இல்லை, முஸ்லீம் இல்லை. முஸ்லீம் ஒரு காலம் யாரும் இல்லை, காஃபிராக இல்லை. ஒரு முஸ்லீமும் காஃபிரும் சேர்ந்து என்ன செய்ய முடியாது, குடும்பம் நடத்த முடியாது. ஆனால் உறவுகளை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வகையாக நாம் பார்க்கணும். எப்படி பார்க்கணும்? ஒரு குடும்பம் இருக்குது, அதில் ஒருத்தர் கணவனோ மனைவி இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க, ஒருவர் இஸ்லாத்துக்கு வரலை, கணவனோ அல்லது மனைவியோ. அப்போ அந்த உறவு வந்து ஆட்டோமேட்டிக்காக என்ன செஞ்சிடும், அந்த திருமண உறவு முறிந்துவிடும். அவர் மீண்டும் இஸ்லாத்துக்கு வந்தால் அதை புதுப்பிக்க வேண்டாம், அப்படியே கணவன் மனைவியார் செஞ்சுக்கலாம், சேரலாம். ஆனால் ஒருவர் இஸ்லாத்துக்கு வருகிறார், அவருடைய தந்தை இவருக்கு தந்தை தான், சொத்துல உரிமை இல்லை, தந்தை தான், தாய் தாய் தான், சகோதர சகோதரிகள் சகோதர சகோதரிகள் தான், எந்த உறவும் மாறாது. இவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டனால பழைய உறவுகள் மாறாது, ஒரே ஒரு உறவை தவிர அது என்னது, திருமண பந்த உறவு மட்டும் முறிஞ்சிடும்.
இது ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். அதே நேரத்தில் ஒரு முஸ்லீம் குடும்பத்தில் இருந்து ஒரு பெண்ணு முருதத்தாய், முருதத்துனா இஸ்லாத்தில் இருக்கிற பெண்ணு காஃபிரா மாறுறது. ஒரு காஃபிரை திருமணம் பண்ணி போயிட்டா இப்போ அந்த பொண்ணுக்கு இங்கே உள்ள உறவு எந்த உறவுமே செல்லாது. எந்த உறவும்னா எந்த உறவுமே செல்லாது. எப்படி வந்து ஈமான் கொண்டு ஒரு பெண்ணு வந்துட்டா அல்லது ஒரு ஆண் வந்துட்டா எல்லா உறவும் உறவும், அதுபோல் ஒரு முஸ்லீம் காஃபிராகிவிட்டால் அவங்களுக்கு எந்த உறவுமே செல்லாது. அப்போ மக்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அவர்களை காஃபிராகத்தான் பார்க்க வேண்டும். அவங்கள்ட்ட எந்த விதமான குடுக்கல் வாங்கல் வைத்துக் கொள்ளக்கூடாது. உறவு என்ற அடிப்படையில், உறவு என்ற அடிப்படையில் எந்த விதமான குடுக்கல் வாங்கல் வைத்துக் கொள்ளக்கூடாது. ஆனால் இன்னைக்கு இங்கே நடக்குது என்ன? காஃபிரை திருமணம் முடிச்சுட்டு போகிற பெண்ணுக்கு இங்கே இருக்கவங்க என்ன செய்கிறாங்க? எந்த உறவும் தடையில்லாமல் எல்லாரும் உறவு கொண்டாடுதாங்க. இன்னும் சொல்ல போனால் ஒரு குடும்பத்தில் ஒரு பெண்ணு ஓடிடுச்சு, காஃபிரை கல்யாணம் முடிச்சிட்டு சொன்னால் இந்த குடும்பத்தில் உள்ளவங்க அவரை என்ன செய்கிறாங்க? அக்கா மாப்பிள்ளைக்கு என்ன உறவு மச்சான், அந்த உறவு சொல்லி கூப்பிட்றாங்க. பிரச்சனை எங்க என்ன? இஸ்லாம் தெரியலை, இஸ்லாம் தெரியலை. காஃபிரை மச்சான் என்றும் காஃபிரா தனக்கு உடன் பிறந்தவளை அக்காள் என்று அழைத்து கொண்டு அவரோட உறவுகளை என்ன செய்கிறாங்க இவங்க? எந்தவித சங்கடமும் இல்லாமல் பேணிக்கொண்டு அவன் என்ன நினைக்காங்க? நம்ம அக்கா தானே, அக்கா புருஷன் நினைக்காங்க. அப்போ என்ன தெரியல உங்களுக்கு? இஸ்லாம் தெரியலை. இஸ்லாமிய ஆட்சியில் ஒரு பெண்ணு வந்து அது மாதிரி காஃபிரா இருந்தால் அவங்களுக்கு என்ன தண்டனை? மரண தண்டனை. அப்பேற்பட்ட ஒரு பெருங்கூட்டத்தை செய்த ஒரு பெண்ணை அப்போ என்ன பண்ணணும்னு சொன்னால் விலக்கி வைத்து விட வேண்டும். அவர்கள் திருந்தும் வரை. அல்லாஹ் சொல்லுதான், மானக்கேடான ஒரு காரியத்தை ஒரு பெண் செய்து விட்டால் அவளை ஒரு தனி அறையில் நீ அடைச்சி வைங்க, அவள் திருந்தும் வரை அல்லது மரணிக்கும் வரை. குர்ஆன் வசனம், அவள் திருந்தும் வரை அல்லது மரணிக்கும் வரை. அவளை கூட்டி கொண்டாந்து வாரத்தில் 7 நாளைக்கும் நல்ல சோறு கறி போட சொல்லலை. இப்போ அதான் நடந்துக்கிட்டு இருக்கு. திருந்தும் வரை தனிமையில் அடைச்சி வைக்க சொல்கிறாங்க. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான். அப்போ ஏன் அப்படி சொன்னாங்கன்னா, அல்லாஹ் ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, மானக்கேடான செயலுக்கு அவங்க மனம் திருந்து அல்லாஹ்விடத்தை தௌபா செய்யணும், இனிமேல் செய்ய மாட்டேன் என்ற உறுதியை அல்லாஹ்வுக்கு கொடுக்கணும். அல்லாஹ்வை முன்னிலைப்படுத்தி சத்தியம் செய்து உறுதி கொடுக்கணும். அப்படி கொடுக்காத பட்சத்தில் மரணிக்கும் வரையிலும் அவங்களுக்கு என்னதான்? வீட்டு சிறை தான். இதுதான் இஸ்லாமிய சட்டம். அப்போ ஒழுக்கத்தை பொறுத்த வரைக்கும், ஈமானை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் வந்து என்ன செய்கிறா, சில சட்டங்களை சொல்கிறான், நடைமுறைப்படுத்துகிறான். முஸ்லீம்கள் அதைத்தான் நம்ம என்ன செய்யணும், கொண்டு வரணும். ஆனால் நம்மள அப்படி இருக்கிற மாநாட்டம் இல்லை. அதே நேரத்தில் இன்னும் பாருங்கள், ஒரு சில விஷயங்கள் நடக்கும். என்ன அப்படின்னு சொன்னால், நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் சம்பவம் நமக்கு எல்லாருமே தெரியும். அல்லாஹ் சொல்தான் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு, நூவே உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நீங்கள் என்ன செய்யுங்க, கப்பலில் ஏற்றிக்குங்க, உங்களை ஈமான் கொண்டவர்களையும் கப்பலில் ஏற்றிக்கிடுங்க, நான் உங்களை என்ன செய்கிறேன், எல்லாரையும் காப்பாற்றுறேன் அப்படின்னு. அப்போ கப்பலில் ஏற்றும் பொழுது அந்த வெள்ளம் வந்து கடுமையாக வருது.
வெள்ளம் கடுமையாக வருது. அல்லாஹ் அந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்கிறாங்க, அந்த வெள்ளத்தில் இஸ்லாத்தை ஏற்காத மகனை பார்க்குறாங்க. எப்பா நீ இஸ்லாத்தை ஏற்றுக்கோ, ஒன்று கெட்டு போகல, வந்து கப்பலில் ஏறு, ஒன்றுனா கப்பலில் ஏற்றுக்கிறேன், அல்லாஹ் உன்னை காப்பாற்றிடுவான் என்று சொல்லும் பொழுது அந்த மகன் என்ன சொல்கிறான், என்னை நான் காப்பாற்றிக் கொள்வதற்கு எனக்கு தெரியும், என்னை நான் காப்பாற்றிக்கொள்ள எனக்கு தெரியும். பெரிய அலை வரும்பொழுது நான் செய்வேன், அந்த அலையிலேயே பயணித்து பெரும் மலைகளில் ஏறி நான் என்னை காப்பாற்றிக் கொள்வேன் சொல்லி கொண்டு இருக்கும் பொழுது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அவருடைய மகனுக்கு இடையில மிகப்பெரிய ஒரு வெள்ளம் வந்து அலை போல் அடித்து அவனை மூழ்கடித்து சாகடிக்கிறது. கண்ணால் பார்க்குறாங்க தன் மகன் சாகிறத. இது பார்த்த உடனே இவங்க நூஹ் நபிக்கு ஒன்றுமே புரியலை. அப்போ என்ன சொல்றாங்க தெரியுமா, அல்லாட்ட கேட்குறாங்க, நாதா நூஹு ரப்புகு வ கால ரப்பி இன்ன இன பனிய மின் அஹ்லில் வ இன்ன வஅதக்கல் ஹக்கு வ அன்த அஹ்குமில் ஹாக்கிமீன். இறைவா, நீ வாக்களிச்சதிலேயே நிறைவேற்றதில் மிகவும் பெரியவன், நீ மிகவும் உண்மையானவன், நீ உண்மையை கொண்டே நிறைவேற்றுவ, நீ தான் எனக்கு வாக்களிச்ச. என்ன வாக்களிச்ச? உன் குடும்பத்தை காப்பாற்றணும்னு. ஆனால் என் கண்ணு முன்னாலேயே என் மகன் என்ன செஞ்சிட்டான், மூழ்கிட்டான்னு சொன்ன உடனே அல்லாஹ் என்ன செஞ்சான் பதில் சொல்றான். கால அல்லாஹ் சொல்றான், யா நூ இன்னஹு லைஸ மின் அஹ்லிக்க, அவன் உன் குடும்பம் இல்லையப்பா, அவன் யார் இல்லை, உன் குடும்பமே இல்லை. இன்னஹு அமல ஹைர சாலிகன், அவன் நல்ல அமல்கள் எதுவுமே செய்யல, கேடு கட்ட செயலை செய்து கொண்டிருந்தவன். பலா தஸ் அலின் மா லைஸ லக பிஹி இல்ம், நீங்கள் என்கிட்ட வந்து அறிவு, உனக்கு எது அறிவு இல்லையா அதை பற்றி என்கிட்ட கேட்காத என்று செய்கிறான் நூறு செலவு அல்லாஹ் கண்டிக்கிறான். அப்போ இந்த இடத்துல அல்லாஹ் பதிவு செய்கிற செய்தி என்னன்னா, தந்தை வந்து ரசூலு, மகன் அல்லாஹ்வை ஏற்றுக்கிறான் காபிரு. அதனால எல்லாரும் சொல்லுதான் உன்னுடைய குடும்பமே இல்லைட்டான். இதுதான் சட்டம். ஒரு ரசூலோட மகனுக்கு எந்த சலுகையும் அல்லாஹ் காட்டலை, ரசூலோட மகனுக்கு எந்த சலுகையும் காட்டலை. அப்போ இந்த இடத்துல நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், ஈமான் என்று வந்துவிட்டால் நாம் அதற்குத்தான் என்ன செய்யணும், முக்கியத்துவம் கொடுக்கணும். இன்னும் சொல்லப்போனால் ஒரு பெரிய வேடிக்கையை பாருங்கள். நிறைய சஹாபிகள் என்ன பண்ணியிருந்தாங்க தெரியுமா, இஸ்லாம் வருவதற்கு முன்னால் அக்காவையும் தங்கச்சி திருமணம் முடிச்சிருந்தாங்க. சவுதி அரேபியாவில் என்ன நடந்திருக்கு, அக்காவையும் தங்கையையும் ஒரு சேர திருமணம் முடித்தாங்க. நல்லா சட்டத்தை இறங்கினான். ஒரே நேரத்தில் அக்கா தங்கை இருவரையும் என்ன செய்ய முடியாது, நீங்கள் மனைவியாக ஏற்றுக்கொண்டு விவாகம் கொள்ள முடியாதுன்னு சொல்லி சட்டம் வந்த உடனே எல்லாரும் என்ன பண்ணாங்க, ரெண்டு பேரில் ஒரு ஆளை என்ன செஞ்சிட்டாங்க, விவாகரத்து பண்ணிட்டாங்க. அப்போ அல்லாஹ் சொல்லிட்டா, இதுக்கு முன்னால் நடந்த சரி பண்ணிக்கிடுங்க, இனிமேல் இப்படி செய்யாதீங்க என்று சொன்ன உடனே முன்னால் நடந்த தவறை சரி செய்யும் விதமாக சஹாபாக்கள் என்ன பண்ணாங்க, அவங்கள இருவரில் ஒருவரை விலக்கு விட்டு அவங்கள மனமுறிவு கொடுத்து சுதந்திரமாக்கி விட்டாங்க. நீங்கள் விரும்பினா திருமணம் முடிச்சுக்கிடுங்கன்னு. ஆனால் இப்போ நமக்கு தெரிஞ்சு ஒரு மனிதர் அக்காவை திருமணம் முடிச்சிருக்காரு, அவர் தங்கை என்ன செஞ்சிருக்கிறாரு, இல்லீகலாக வச்சுட்டு இருக்காரு.
இதை சுற்றி இருக்க ஏகத்துவ கூட்டாணி செய்து பார்த்து கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டே இருக்கு. அவரோட எந்த விதமான உறவு போய் முறித்து கொள்ளவில்லை. அவரை எல்லாரும் என்ன செய்கிறாங்க, குடுக்கல் வாங்கல் முதல்ல இருந்து சொந்தம் சொந்தமாகவே என்ன செய்யுது, பேணப்படுது. அந்த அம்மாவையும் குடும்பத்தோடு தான் வச்சுருக்கிறாங்க. இதுக்கு பெரிய வேடிக்கை என்னென்னா, எல்லாரும் தங்களை ஏகத்துவவாதி என்று பிதற்றிக் கொள்கின்றார்கள். சட்டமே தெரியலை. அல்லாஹ் தடை செஞ்ச ஒன்றை, திருமணம் முடிக்க தடை செஞ்ச ஒன்றை விபச்சாரத்துக்கு பயன்படுத்தினா அந்த மனிதனோட என்ன செய்யணும், சொல்லணும். அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் இனிமேல் உனக்கும் ரப்புக்குள்ளது, நாங்கள் ஒன்றுட்டு விளைக்கிறோம் விளைக்கிறோம். செஞ்சிருக்கணுமா இல்லையா? செய்யலை. ஏன் செய்யலை? மார்க்கம் தெரியலை. நீ குரானை தலைகளை நின்று படித்தாலும் சரி, நீங்கள் தஜ்வீது மாறா படித்தாலும் சரி, இதை நீங்கள் செய்யலாம், உங்களுக்கு என்ன இல்லை, மார்க்கம் இல்லை. அதுபோல தான் குடும்பத்திலிருந்து ஓடி போய் ஒரு பெண்ணு காஃபிர் ஆயிடுச்சு, அதை துண்டிச்சு கொள்ளலை உறவுலன்னா இங்கேயும் மார்க்கம் இல்லை. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்னு சொன்னால், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய மகன், அவர் பேர் வந்து அப்துல் ரஹ்மான். அவர் பேர் வந்து அப்துல் ரஹ்மான். அவருடைய செய்தி இன்ஷா அல்லாஹ் இரண்டாவது அமர்வில் சொல்ல நேரமாகிவிட்டது. ஆகையால் மார்க்க சட்டங்களை இந்த முன்னும் மக்களுக்கு படித்து கொடுக்கக்கூடிய அந்த அடிப்படை விஷயங்கள் நடைபெறவே இல்லை. இப்போ எப்படி நடக்குன்னு சொன்னால், ஆண்கள் பயான், பெண்கள் பயான், பயான் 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 செஞ்சுக்கிட்டு இருக்கு, போய்கிட்டு இருக்கு. நேற்று கூட்டம் எவ்வளோ வந்துச்சு, இன்னைக்கு கூட்டம் எவ்வளோ வந்துச்சு, அவருக்கு கூட்டம் எவ்வளோ வந்துச்சு, இவருக்கு எவ்வளோ கூட்டம் வந்துச்சு, அட உனக்கு ஈமா வந்துச்சா, இஸ்லாம் வந்துச்சா, பாடம் தெரிஞ்சிச்சா, மார்க்கத்தை பின்பற்றினே என்ற கேள்வியே இல்லாமல் இந்த சமுதாயம் ஏதோ ஒரு மாயையில் மூழ்கி கொண்டிருக்கிறது. எனவே இரண்டாவது அமர்விலே ஒரே ஒரு நிகழ்வு சொல்லி இன்ஷா அல்லாஹ் ஜும்மான் உரை நிறைவு சொல்கின்ற எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எதை நாம் இங்கு பேசிக்கொண்டோமோ, எதை மனம் பகிர்ந்து கொண்டோமோ அதன்படி அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பின்பற்றி வாழக்கூடிய சிறந்த மார்க்கறிவுள்ள சமுதாயமாக நம்மை ஆக்கியருள வேண்டும் என்று பிரார்த்தித்து நிறைவு செய்கின்றேன். வாஹிர தோவான் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரியவர்களே, பத்ர் யுத்தம் முதல் யுத்தம் நடக்கும் பொழுது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதருடைய அணியில், அபூஜஹலுடைய அணியில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய மூத்த மகன் அப்துர் ரஹ்மான் பேர் அதே தான். அபூஜஹல் கூட வரும்போதும் காஃபிராக இருக்கும்போது ஒரு பேர் என்னதான், அப்துர் ரஹ்மான் தான். இங்கே நம்ம பேர்களை வச்சுட்டுலாம் ஒன்றும் சோடிக்க முடியாது. அவர் காஃபிராக இருந்தார். அதுக்கப்புறம் 3 வருடங்கள் கழித்து ஒரு நிகழ்வில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு நேரத்தில் மதினாவுக்கு வந்துடுறாரு. மதினாவில் இருந்து கொண்டு தந்தையும் மகனும் இன்னும் ஒரு சில சகாபிகளை செய்கிறாங்க. இந்த அவங்க வழக்கமாக அரபியர்களுக்கு ஒரு பழக்கம் உண்டு, மாலை நேரம் இரவு நேரத்தில் இந்த பேரித்தம் பழங்களை சாப்பிட்டுக்கிட்டு செய்வாங்க, ஏதாவது வந்து கொஞ்சம் கொஞ்சம் குடிச்சிக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே மனசுட்டு பேசுவாங்க. அப்படி பேசும் பொழுது அப்துல் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க, தந்தையே உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? சொன்னால் ஆச்சரியப்படுவீங்க. நாங்கள் சொல்லுப்பா நான் கேட்டுக்கிறேன். பத்ர் யுத்தத்தில் நீங்கள் 2-3 தடவை என்னுடைய வாளுக்கு கீழே வந்தீங்க, நான் என் தந்தையே என்று என்ன செஞ்சேன் உங்களை நான் வெட்டாமல் விட்டுட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே என்ன செஞ்சுருக்கணும்? சந்தோஷமான விஷயம் தானே. அபூபக்கர் சித்திக் பதில பாருங்க, நல்ல வேளை என் வாளுக்கு நீ கீழே வரல, வந்தவனை அன்னைக்கே போட்டு பண்ணிட்டாங்க. சாதுவான ஆளு யாரு? இந்த பதில சொன்ன யாரு? அபூபக்கர் சித்திக் சாதுவான ஆளு. அந்த இடத்துல பதில பாருங்க, அந்த நேரத்தில் நீ வந்திருந்தீங்கன்னா நான் உன் மகனை பார்த்துருக்க மாட்டேன். யாரை பார்த்துருப்பேன் தெரியுமா? அல்லாவின் எதிரியாக பார்த்துருப்பேன், அங்கே அவனை வெட்டியிருப்பேன் நான். இதுதான் ஈமான், இதுதான் ஈமானுடைய உச்சம், இதுதான் ஈமானுடைய வெளிப்பாடு. நம்ம இங்க நம்ம ஊர வேஷதாரிகள், சூழ்ச்சிக்காரர்கள், ஒரே ஃபித்னா. 10 பேர் ஒன்றா சேர்ந்து நல்ல காரியம் பண்ணிட்டா உடனே கை விட்டு 2 5 ஆக்கிடணும், மறுபடியும் கையை விட்டு இங்கே 3 2 ஆக்கி 4 குரூப் ஆக்கிடணும். இந்த வேலை சைத்தானுக்கு பிடிச்ச சைத்தான் வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். காரணம் என்ன? நமக்கு நன்மை எது தீமை எதுன்னு தெரியல. சைத்தானுக்கு மிகவும் பிடித்தமானது எது? மக்களை தனித்தனியாக பிரிக்கிறது. அதைத்தான் நம்ம பிரபலமாக செய்து கொண்டு இருக்கிறோம். குரானுங்கிறோம், ஹதீஸுங்கிறோம், தனியாக பள்ளி எல்லாம் தந்திருக்கிறான், மார்க்கத்தை படிக்கிறதுக்கான வாய்ப்பு தந்திருக்கிறான், சுதந்திரம் தந்திருக்கிறான். ஆனால் நாமெல்லாம் மார்க்கத்தை படிப்பதற்கு பதிலாக சூழ்ச்சியை தவிர வேறு ஒன்றுமே செய்யதில்லை. இல்லை என்று யாராவதும் நெஞ்சில் கைவித்து நம்மால் மறுக்க முடியுமா? சிதறி கிடக்கிறோம், சிதறி கிடக்கிறோம். ஏகத்துவ கொள்கையில் உள்ளவங்களெல்லாம் அல்லாஹ்வுக்கு இணை வைக்க கூடாது என்பதில் உயிரை விட மேலாக அல்லாஹ்வை நேசிக்கக்கூடிய மக்கள் எல்லாம் ஒன்றிட முடியாமல் இருக்கிறோம் என்று சொன்னால் அப்ப அதுக்கு என்ன காரணம்? என்ன இஸ்லாத்தின் அடிப்படை தெரியல. எவ்வளவு பெரிய ஆளா இருக்க நீங்க, பெரிய அல்லாமா வருங்க, பிரச்சனை இல்லை. பெரிய தப்சீர்ல எழுதுங்க, பிரச்சனை இல்லை. பெரிய நீங்க நாவை சுழட்டி அழகாக பேசுங்க, பிரச்சனை இல்லை. அடிப்படை விஷயம் சைத்தானுக்கு பிடித்தமானது என்ன தெரியுமில்ல? மக்கள் இடத்துல பிரிவினை ஏற்படுத்துவது. அதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னு சொன்னால் அப்போ நம்ம யாருக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? நான் ஏகத்துவாதிகளாகிய குர்ஆன் சுன்னாவை பேணக்கூடிய, குர்ஆன் சுன்னான்னு சொல்லக்கூடிய மக்களை கேட்கின்ற, நம்ம யாருக்காக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? நம்ம அல்லாஹ்வுடைய ஹலிஃபாவா அல்லது சைத்தானுடைய ஹலிஃபாவா? அப்போ அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு நம்ம வேலை செய்தா, அல்லாஹ் திருப்திக்காக வேலை செய்தா அல்லாஹ்வோட ஹலிஃபா. சைத்தானோட திருப்திக்கு வேலை செஞ்சால் யாருடைய ஆளு? எந்த கம்பெனியில் இருந்தாலும் சரி, வேலை யாருக்கு செய்தோமோ அதான் கணக்கு. ஒரு கட்சியில் இருந்து இன்னொரு கட்சிக்கு கூட வேலை செஞ்சு என்ன செய்வோம்? உடனே அடிப்படை காடை பிடிங்கிட்டு வீட்டுக்கு போன்றதான். ஒரு அரசியல்வாதிக்கு இருக்கிற அடிப்படை நாலேஜ் கூட நம்ம சமுதாயத்துக்கு இல்லை. தவறு செய்கிறோம். நீங்கள் பிரிவினை சாதகமாக நினைக்காதீங்க. அதனால் நமக்குள்ளே இருக்க விஷயங்களை எல்லாம் வந்து ஓரமாக வைத்து விட்டு ஒன்றிணைந்து மார்க்கத்தை கல்வியாக நினைத்து கற்றால் மாத்திரம்தான் வரும் காலங்களிலே நாம் நமது ஈமானை தற்காத்து கொள்ள முடியும். நல்லா விளைவிக்கிடுங்க.
சிறுக்கு வச்சா மட்டும் நரகம் கிடையாது, பெருமை அடித்தாலும் நரகம், அல்லாஹ்வோட கட்டளை புறக்கணிச்சா நரகம், அல்லாஹ் தடுத்தது செஞ்சால் நரகம், அல்லாஹ் கோபத்துக்குரிய காரியத்தை செஞ்சால் நரகம். நம்ம என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம்? நான் சிறுக்கு வைக்க மாட்டேன், ஆனால் நரகத்துக்கு போகக்கூடிய எந்த ரூபத்தில் என்ன வேலை இருந்தாலும் நான் செய்வேன் என்று நினைக்கிட்டு இருக்கிறோம். இதுக்கு என்ன ஏன் சுட்டி காட்டுறோம்னா என்ன மிஸ்டேக் தெரியுதா? நம்ம இஸ்லாத்தை ஒன்றும் முறையாக கல்வியாக படிக்கலை. இதுதான் விஷயம். பெரிய தப்பு மாதிரிலாம் தெரியாது நமக்கு, சின்ன தப்பாக தான் தெரியும், ஆனால் பெரிய தப்பு. மார்க்கத்தை நம்ம இன்னும் முறையாக கற்றுக்கொள்ளவில்லை, அதுக்கு நம்ம என்ன செய்யலை, தயாராக இல்லை. எத்தனை பேருக்கு ஜும்மா ஒழுக்கம் தெரியுது? உள்ளுக்குள்ள வந்த பேர் பேசக்கூடாது, கஞ்சாயிரம் செய்யக்கூடாது, கையசைவு செய்யக்கூடாது, அப்படி செய்தால் என்னுடைய ஜும்மா உன்னுடைய ஜும்மா பால் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னது நமக்கு விளங்குதா? இன்னைக்கு ஜும்மாவுக்குள்ளே வந்து என்ன செய்கிறோம்? நீ அவன்று தள்ளீரு, விளைச்சிக்கா, அவங்க முதுகு பிடிச்சி அப்படிங்கிட்டு தாண்டி போகிறது, பின்னால் வந்துட்டு முன்னால் வர்றது, கொஞ்சம் தண்டு கேட்கறது, பேசுகிறோமா இல்லையா? அப்போ ஜும்மானுடைய அடிப்படையை நம்ம கற்றுக்கிடலையா இல்லையா? அப்போ ஜும்மா அடிப்படை தெரியல, முதல் சப்போட அருமை தெரியலை, சப்புல எப்படி நிற்கணும்னு தெரியலை. ஆனால் நான் யார்? ஏகத்துவாதி. என்ன இது மாய? தயவு செய்து விழித்துக் கொள்ளுங்கள் அன்புக்குரியவர்களே. என்று இருப்போம், நாளைக்கு மரணம், இன்றே மரணம் நிகழலாம், யாருக்கும் தெரியாது, அல்லாஹ்வே அறிஞ்சவன். அதனால் இருக்கிற இந்த நாள், இந்த நேரம், இதுதான் கடைசி. இந்த சூழ்நிலையில் நம்மை நாமே திருத்திக் கொள்வதற்கான முழு முயற்சி செய்வோம். முயற்சி செய்து கொண்டு இருக்கும் பொழுது மரணம் வந்தால் அல்லாஹ் நம்மை மன்னித்து விடுவான். அல்லாஹ் விளக்கிறேன். அவன் தான் ரப்பு கருணையாளன். முயற்சி செய்துக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த வேலையை செய்யலை, அப்போ தான் ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்துட்டால நம்ம எண்ணத்தை மாற்றிக்கொண்டு நம்ம திருத்திக் கொள்வதற்காக முடிவெடுத்திருக்கிறோம் இல்லையா? அதனால் நம்முடைய பாவங்களை மன்னிச்சிருவான் ரப்புல் ஆலமீன். ஆகையால் நாம் செய்வதெல்லாம் சரி என்று மனப்பால் குடித்து கொண்டு இன்னும் நாம் ஏமாந்து கொண்டே இருக்க வேண்டாம் என்று எனக்கும் உங்களுக்கும் நசீத் செய்தவனாக ஜும்மானுடைய இரண்டாவது உரை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தௌவான் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.